வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாதம் 15ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வரி போர் ஒரு முடிவுக்கு வரப்போவதாக அறிகுறிகள் தென்படுகின்றன. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் காலநிலைக்கான முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளிவந்திருக்கின்றது. அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பிரித்தானியாவினுடைய தற்போதைய நிலை சம்பந்தமாக ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய முடிவுகள் வெளியாகியுள்ளன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. முதலில் காலநிலை பற்றிய செய்தியை பார்ப்போம். பிரித்தானியாவில் மழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை 24 மணி நேரங்களை கொண்டது. அதாவது இன்று 15ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை நண்பகலில் இருந்து நாளை 16ஆம் திகதி புதன்கிழமை நண்பகல் வரை இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை செல்லுபடியாகும். கிட்டத்தட்ட பிரித்தானியாவினுடைய சகல பகுதிகளுக்கும் இது பொருந்தும் என சொல்லப்படுகின்றது. மிதமான முறையில் மழை பொழிவு இருக்கும் என சொல்லப்படுகின்றது. இதற்காக மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. காற்றினுடைய வேகமும் ஓரளவு கடுமையாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. எனவே அனைத்து பொதுமக்களும் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்கப்படுகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவில் கடந்த 3 வாரங்களாக காலநிலை சீராக இருந்தது, ஓரளவுக்கு வெயிலாக இருந்தது. மேக்சிமம் 22 பாகை வரை வெப்பநிலை சென்றிருந்தது. நாட்டின் சில பகுதிகளில் வறட்சி கூட நிலவியிருந்தது. அதனை அடுத்து இப்பொழுது தாளமுக்கம் உருவாகி மழை பொழிய ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை இன்று செவ்வாய்க்கிழமை நண்பகலில் இருந்து நாளை புதன்கிழமை நண்பகல் வரை செல்லுபடியாகும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் மெட் ஆபீஸ் அறிவித்துள்ளது. அடுத்ததாக, இது ஈஸ்டர் காலம் என்பதால் அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு முக்கியமான நினைவூட்டல் வெளியாகி இருக்கிறது. அது என்ன நினைவூட்டல் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் என்று சொன்னாலே எங்களுக்கு நினைவுக்கு வாரது எக்ஸ். அதாவது வந்து விதம் விதமான சாக்லேட்ஸ் எக்ஸ் எல்லாத்தையும் வந்து எங்களுடைய பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். அதில் ஒன்று வந்து மினி எக்ஸ் என்று சொல்லுவோம். அந்த சின்ன சிறிய சைஸில் இருக்கும் மினி எக்ஸ் என்று சொல்லி, அந்த மினி எக்ஸ் வாங்குபவர்களுக்கான முக்கியமான எச்சரிக்கை என்னென்று சொன்னால், 4 வயதுக்கு குறைவான பிள்ளைகளுக்கு மினி எக்ஸ் வந்து not allowed. அதாவது வந்து அவர்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அனுமதி இல்லை. ஏனென்று சொன்னால் அதனுடைய சைஸ் வந்து தொண்டைக்குள்ளே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே 4 வயதுக்கு குறைவான பிள்ளைகளுக்கு வந்து மினி எக்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது. அது நீங்கள் வாங்குற அந்த மினி எக்ஸ் பேக்கெட்டில் வந்து பின்னுக்கு அடிச்சிருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து அதை கவனிக்கிறீங்களா, சில வேளை சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்குறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வீட்டில் வந்து மினி எக்ஸ் பேக்கெட்ஸ் இருக்குன்னு சொன்னால் பிள்ளைகள் கூட சில வேளை அதை எடுத்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே மினி எக்ஸ் என்பது 4 வயதுக்கு குறைவான பிள்ளைகளுக்கு இல்லை என்பதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும்.
பேர்மிங்கம் நகரில் மிக பெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருக்கின்றது இந்த பின் அகற்றுதல். அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த மார்ச் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள் வந்து சுழற்சியான முறையில் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள், பணி நிறுத்த போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். அதன் காரணமாக பேர்மிங்கம் நகரினுடைய பல்வேறு பகுதிகளில் இந்த பிளாக் பின் பேக்ஸ் வந்து தெருக்கள் எல்லாமே வந்து நிறைஞ்சு போயிருக்குது. கிட்டத்தட்ட 21,000 டன்ஸ் அளவு குப்பைகள் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் ஒரு எச்சரிக்கை ஒன்று வந்திருக்கு. என்னென்று சொன்னால், இந்த பேர்மிங்கம் நகரில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற இந்த போராட்டம் வந்து ஏனைய இடங்களுக்கும் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது எந்தெந்த இடங்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்தெந்த இடங்களில் வந்து கவுன்சிலால் வந்து குறைந்த அளவு சம்பளம் கொடுக்கப்படுகிறதோ, அதாவது துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்து குறைந்த அளவு சம்பளம் கொடுக்கப்படுகிறதோ அந்தந்த இடங்களில் வந்து இந்த பின் அகற்றாமல் இருக்கிற போராட்டம் வந்து தொடரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. முதல் கட்டமாக 2 நகரங்களினுடைய பெயர்கள் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளன. அதாவது அங்கே கட்டாயம் நடக்கும் என்றில்லை, எதிர்பார்க்கப்படுகிறதாம். ஏன்னு சொன்னால் அங்கதான் குறைந்தளவு சம்பளம் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி, ஒன்று வந்து பீட்டர்போரோ, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷெஃபீல்டு. இந்த 2 இடங்களையும் வந்து இந்த கழிவுகளை அகற்றாத, பின்களை அகற்றாத போராட்டம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது சம்பந்தமான இறுதி முடிவுகள் இன்னும் எடுக்கப்படலை. ஏனென்று சொன்னால் அந்த தரவரிசைப்படி அங்கதான் வந்து தொழிலாளர்களுக்கு குறைந்தளவு சம்பளங்கள் வழங்கப்படுதாம். எனவே பிரித்தானியா முழுவதும் எந்தெந்த கவுன்சிலில் வந்து குறைவான சம்பளங்கள் வழங்கப்படுதோ அங்கே எல்லாமே வந்து இந்த பின் அகற்றாமை போராட்டம் வந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்படி ஒருவேளை பல இடங்களில் நடக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக நகரத்தினுடைய இயல்பு வாழ்க்கைக்கு வந்து பாதிப்பை கொண்டு வரும். ஏன்னு சொன்னால் இப்போ பேர்மிங்கம் நகரில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிருக்குது. வீதியின் கரைகளில் வந்து இப்படி குப்பைகள் எல்லாம் குவிஞ்சு போயிருக்கிறதால எலிகள் எல்லாம் வந்து அந்த பேக்ஸ் எல்லாத்தையும் வந்து வெட்டி அதெல்லாம் வந்து வீதியெல்லாம் குப்பை போட்டு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் லண்டனில் இதே மாதிரி நடக்குமாக இருந்தால் லண்டன் முழுக்க ஒரே நரிகள் தான். எனவே லண்டனில் வந்து இப்படியான ஒரு போராட்டம் நடக்குமாக இருந்தால் நிச்சயமாக நரிகளினுடைய தொல்லை மிகவும் அதிகமாக இருக்கும் என்பது மறக்க முடியாத உண்மை. லண்டனில் தொடர்ச்சியாக கத்திக்குத்து சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதில் வந்து ஒரு சம்பவத்தை பற்றி பார்ப்போம். நேற்றிரவு 9 மணி அளவில் தெற்கு லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 21 வயதுடைய இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தெற்கு லண்டனில் இருக்கின்ற வோல்வர்த் நகரில் இருக்கின்ற ஹிலிங்டன் ஸ்ட்ரீட் என்று சொல்லப்படுற ஒரு தெருவில் வந்து நேற்றிரவு 9 மணி போல 21 வயதுடைய இளைஞர் மீது 6 பேர் சேர்ந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். கத்தியால குத்தி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த 6 பேர்ல வந்து 5 பேர் ஆண்கள், ஒரு பெண். இவர்கள் சேர்ந்து அந்த 21 வயது இளைஞன் மீது தாக்குதலை மேற்கொண்டு சம்பவ இடத்திலேயே அந்த இளைஞர் கொல்லப்பட்டிருக்கின்றார். உடனடியாக ஆம்புலன்ஸ் பிரிவினரும் முதலுதவி படையினரும் விரைந்து வந்து அவருக்கு சிகிச்சை வழங்க முற்பட்ட போதிலும் கூட அவருடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை என அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட அந்த 6 பேரும், இந்த தாக்குதலில் ஈடுபட்ட 6 பேருமே வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
இன்றைக்கு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வெளிவந்த சன் பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு தலைப்புச் செய்தி ஒன்று வந்திருந்தது. என்னென்னு சொன்னா பிரிட்டன் is broken என்று சொல்லி, பிரிட்டன் is broken என்று சொல்லி. அப்ப அந்த செய்தி வந்து வித்தியாசமா இருந்தது. என்ன பிரிட்டன் வந்து புரோக்கன் என்று சொல்லி போட்டிருக்கு என்று சொல்லி அந்த செய்தியை வாய்ச்சி பார்த்தா அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுத்திருக்கணும். அதாவது பிரித்தானியாவினுடைய தற்போதைய நிலைமை சம்பந்தமாக ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுத்திருக்கணும். அந்த கருத்து கணிப்பில் கலந்து கொண்டாக்கள்ல 66% மக்கள் சொல்லியிருக்கணும் பிரிட்டன் வந்து உடைஞ்சு போச்சு என்று சொல்லி. அதாவது NHS சேவைகள், இமிகிரேஷன் மற்றும் பொருளாதாரம் ஆகிய மூன்று முக்கியமான துறைகள்லேயும் வந்து பிரித்தானியா வந்து தவறான பாதையில போய்கொண்டிருக்குது, சரியான பாதையில போகல. அதுக்கு இப்ப ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் தான் காரணம். எனவே பிரிட்டன் வந்து உடைந்து விட்டது என்று சொல்லி 66% மக்கள் வந்து வாக்களித்திருக்கிறார்கள். அதே போல ஏனையவர்கள் 23% மக்கள் சொல்லியிருக்கணும் இல்லை இல்லை பிரித்தானியா வந்து சரியான பாதையில தான் போகுதுன்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9% ஆட்கள் சொல்லியிருக்கணும் தங்களுக்கு எதுவுமே தெரியான்னு சொல்லி, நாட்டில் வந்து இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி தங்களால் கணிக்கவே முடியலன்னு சொல்லி ஒரு 9% ஆட்கள் வந்து வாக்களிச்சிருக்கிறோம். இப்படியாக இந்த கருத்து கணிப்பு இன்று வெளியாகி இருக்கிறது. அதனைத்தான் இன்று வெளிவந்திருக்கின்ற சன் பத்திரிகையினுடைய முன்பக்க தலைப்புச் செய்தி பிரிட்டன் is broken என்று சொல்லி போட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே கருத்து கணிப்பில் இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுதைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை விடவும் ரிஃபார்ம் UK கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் அவர்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. அதோட அதிகளவிலான மக்கள் இன்னும் ஒரு முக்கியமான கருத்தொன்றையும் சொல்லியிருக்கிறோம். என்னென்னு சொன்னா இந்த ஸ்மால் போட்ஸ் சொல்லுவோம் தானே, ஆங்கில கால்வாய் கடந்து வர படகுகள், அந்த படகுகளில் வந்து குடியேற்றவாசிகள் வாரது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. பிரித்தானியாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் கூட அதை வந்து கட்டுப்படுத்த முடியல. எனவே ஸ்மால் போட்ஸ் சொல்லப்படுற இந்த படகுகளில் ஆட்கள் வாரதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு தலைவர் பிரித்தானியால வந்து நைஜல் ஃபராஜ் என்று சொல்லி இவர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே அவர் எதிர்காலத்தில் பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்தால் மட்டும்தான் இந்த குடியேற்றவாசிகளை வந்து கட்டுப்படுத்த முடியும் என்று சொல்லி இதிலே வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இன்று வெளிவந்திருக்கக்கூடிய இந்த புதிய கருத்து கணிப்பிலே 66% மக்கள் சொல்லியிருக்கணும் பிரித்தானியா வந்து தவறான பாதையில போகுது, அத்துடன் பிரித்தானியா உடைந்து விட்டது என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் கடந்த சில வாரங்களாக நிலவி கொண்டு வருகின்ற வர்த்தக போர் ஒரு முடிவுக்கு வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இது வந்து பிரித்தானிய மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். இதனுடைய பின்னணி என்னென்று பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் கடந்த சில வாரங்களாகவே தொடர்ச்சியாக ட்ரை பண்ணி கொண்டே இருக்கணும் ஒரு டீல் ஒன்றை கொண்டு வரத்துக்கு. பிரித்தானிய அரசாங்கத்துக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் இடையில வந்து ஒரு டீல் ஒன்றை கொண்டு வரத்துக்கு வந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். ஆனால் இதுவரைக்கும் அந்த டீல் வந்து சரிவராமல் இழுபட்டு கொண்டே இருக்குது.
இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நேற்று அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி JD Vance ஒரு முக்கியமான கருத்துரை சொல்லியிருக்கிறார். அதாவது பிரித்தானியாவுடனான வர்த்தக உடன்படிக்கைக்கு வந்து குட் சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கார். ஒரு வசனம் சொல்லியிருக்கார், குட் சான்ஸ் என்று சொல்லி, நல்ல சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி. எனவே அதனை வைத்து ஒரு முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு ஒரு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திடுவதற்கு இரண்டு நாடுகளும் முயற்சி செய்து வருவதாக சொல்லப்படுகின்றது. அமெரிக்கா வந்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வர்றது, இந்த உலகத்திலேயே வந்து பிரித்தானியா போல ஒரு நட்பான நாடு, தங்களுக்கு வந்து பிரித்தானியா போல ஒரு நட்பான நாடு வேற யாருமே இல்லை என்று சொல்லி அமெரிக்கா திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வருது. எனவே சும்மா வாயால சொன்னா மட்டும் போதுமா, அதை வந்து செயல்லையும் காட்டணும் என்ன. எனவே நல்ல ஒரு வர்த்தக உடன்படிக்கை ஒன்றை ஏற்படுத்தினா மட்டும்தான் அதை சொல்றது வந்து உண்மை என்று சொல்லி ஆகும். எனவே இப்ப துணை ஜனாதிபதி JD Vance அவர்களுடைய இந்த கருத்தை வந்து, இந்த சாதகமான கருத்தை வந்து ஒரு முன்மாதிரியாக வச்சுக்கொண்டு மிக விரைவில் பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு உடன்படிக்கை ஒன்று செய்து கொள்ளப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதோட அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி JD Vance இன்னும் ஒரு கருத்தொன்றையும் சொல்லியிருக்கார். ஏனைய ஐரோப்பிய நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள பிரித்தானியாவோட டீலுக்கு வாரது தங்களுக்கு மிகவும் இலகுவானது. ஐரோப்பிய நாடுகள் வந்து கடுமையான நிபந்தனைகளை விதிக்கின்றன, ஆனால் பிரித்தானியா வந்து அப்படி இல்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே நல்லதே நடக்கும் என எதிர்பார்ப்போம். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.